வணக்கம். கோமல் வி மித்ர ரூபிணி. திருமூல நாயனார் அருளிய திருமந்திரம் எட்டாம் தந்திரம் உட்தலைப்பு எட்டு பராவத்தை பாடல் எண் இருபத்தி ஒன்று. மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை, பரத்தை மறைத்தன பார்முதல் பூதம், பரத்தில் மறைந்தன பார்முதல் பூதமே. திருச்சிற்றம்பலம்.
சிவ. இந்த பாடலிலே உருவப் பொருளாக இருக்கக்கூடிய ஒரு மரத்தால் செய்யப்பட்ட ஒரு ஆணை பொம்மையை வைத்து உருவமே இல்லாத அந்த பரத்தை பரம பரமேஸ்வரனை உணர்வதற்கான ஒரு ஞான விளக்கம் அழகாக கொடுக்கப்பட்டது. உயர்நிலை ஞானம். ஒரு அழகான ஒரு ஆணை பொம்மையை பார்க்கிறோம். ஆணை பொம்மையை பார்த்து அந்த அதை ஆணையாகவே கருதி அதை வந்து அதில் ஆணையை மட்டும் ஆணை வடிவத்தை பார்த்து அந்த தும்பிக்கை எப்படி இருக்கிறது, கால்கள் எப்படி இருக்கிறது, நகம் வரை கொடுத்திருக்கிறார்களே, இந்த தோளில் உள்ள சுருக்கங்களை எல்லாம் கொடுத்திருக்கிறாரே, காது இப்படி இருக்கிறதே என்று அதை ஆணையாகவே பார்க்கும் பொழுது அது அங்கே மரம் என்ற அந்த நிலை வந்து மறைந்து விடுகிறது. அந்த நிலையிலிருந்து விலகி மீளவும் அதை வந்து இது என்ன இப்படிப்பட்ட நிறமாக இருக்கிறது, வரி வடிவங்கள்லாம் இருக்கிறது, இது என்ன மரமாக இருக்கும் என்று அதை நுகர்ந்து பார்த்து என்ன வாசனை வருகிறது, இது தேக்காக இருக்கும் அல்லது கரிங்காலியாக இருக்கும், இப்படியெல்லாம் வந்து சிந்தனை வந்து செய்தோம் என்றால் அங்கே ஆணை உருவம் வந்து மறைந்து விடுகிறது. இதை தான் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது பரத்தை மறைத்தன பார் முதல் பூதங்கள்னால் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இதுதான் அது. இந்த ஐந்து பூதங்கள் எல்லாமே ஐந்து பூதங்களாலானது. நாம் பார்க்கக்கூடிய அனுபவிக்கக்கூடிய புற உலகமாக இருக்கட்டும், நம்மளுடைய உடலாக இருக்கட்டும், நமது உயிரை தவிர எல்லாமே ஐந்து பூதங்களாலான கூட்டு செயற்கை. அப்போ என்னென்னா இவற்றில் வந்து நாம் லயிக்கும் பொழுது, இந்த மாயையில் நாம் சிக்கியிருக்கும் பொழுது, நமது உடல் உணர்வும் இந்த புற உலக உணர்வும் இருக்கும் பொழுது அந்த பரமேஸ்வரன் வந்து மறைந்து விடுகிறார். உருவமே இல்லாத அந்த பேரின்ப வடிவமான சிவபெருமானே வந்து மறைந்து விடுகிறார். ஆனால் நமது இவற்றையெல்லாம் புறந்தள்ளி சிந்தையை முற்றிலுமாக இறைவன் மீது வந்து லயிக்க வைத்து வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் உடல் உணர்வும் முழுவதுமாக அற்று புற உலகம் உணர்வும் அற்று அதிலிருந்து வெளியே வரும்பொழுது நாமே ஒரு சித்து பொருளாக அறிவுடைய பொருளாக இருக்கும் பொழுது அங்கே பேரொளி பிழம்பாக அங்கே பெருமான் தான் வந்து தோற்றமளிப்பார். அப்பொழுது இந்த உலகம் மறைந்து விடும், இந்த பஞ்சபூதங்களும் மறைந்து விடுவ என்று சொல்லி பெரிய ஞான நிலையை உணர்த்தியிருக்கிறார் என்று சொல்லி கோமல் சேகர் விடைபெறுகிறேன்.